தமிழ்நாடு தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பாக 25 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு சங்க இணை பதிவாளர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நியாய விலைக்கடை ஊழியர்கள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதனால் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உள்ள விவசாயிகள், பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். நியாய விலைக் கடைகளில் எடையாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தாயுமானவர் திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை களைய வேண்டும் உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 130க்கும் மேற்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயலர் உட்பட ஊழியர்கள் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 300க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடை ஊழியர்கள் திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் நாளை முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதனால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் விவசாய கடன், உரம் வாங்க முடியாமல் விவசாயிகள் அவதியடைந்துள்ளார்கள். மேலும் தீபாவளி பண்டிகை சில நாட்கள் உள்ள நிலையில் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் வாங்க முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளார்கள். சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 25 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாவட்ட கௌரவ தலைவர் மலர்வேந்தன், மாவட்ட செயலாளர் கேசவன், டாக்டரியா, மாவட்ட தலைவர் குப்புசாமி, மாவட்ட பொருளாளர் அண்ணாதுரை, மாவட்ட போராட்டக்குழு தலைவர் ஐயப்பன் உள்ளிட்ட நியாய விலைக்கடை பணியாளர்கள், நகை மதிப்பீட்டாளர்கள், கணினி பணியாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக 25 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர்களில் இணைப்பதிவாளர்கள் முன்பாக கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டமானது பணியாளர்கள் சம்பள ஊதிய உயர்வு என்பது 5 ஆண்டுக்கு ஒரு முறை எங்களது தொடக்க கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு செயல்படுத்தப்படுகிறது. அது 2023 முடிவு பெற்றும் இன்றும் அந்த சம்பளத்தை பெற முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் அங்காடிகளுக்கு புளுடூத் முறையில் எங்களுக்கு பொருளை சரியான எடையில் வழங்க வேண்டும். சரியான எடையில் வழங்கினால்தான் நாங்கள் பொதுமக்களுக்கும் சரியான எடையில் பொருளை வழங்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் தாயுமானவர் திட்டம் என்பது மகளிர் பணியாளர்களுக்கு அதிக அளவில் இருப்பதால் அவர்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. அவர்களுக்கு இடையாளர் அவசியம் நியமனப்படுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் லாப நட்டம் இல்லாமல் அனைத்து பணியாளர்களுக்கும் ஒரே 20% ஊதிய உயர்வு வழங்கிவிடப்பட வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த 25 அம்ச கோரிக்கைகளை எங்களை கூப்பிட்டு அழைத்து பேசாவிட்டால் இந்த கோரிக்கை போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை முதல் தொடர் வேலைநிறுத்தம் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பாலகிருஷ்ணன், மாநில பொதுச் செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.